அப்பனாரு ஆதி ஒரு பெரிய சுவாமி, அப்பனாரு ஆதி ஒரு பெரிய சுவாமி, ஐயார கும்பிடும் குலதெய்வம் கோம்பே மலையாளம் கொல்லி மலதேசம். அந்த கொல்லிமலை சீமையில அகடு கல்லு சிகிடு பாரு அட்டமிட்ட லட்சம் கோம்பை அப்பனாரு ஆதியா பெரிய சுவாமி தாயா காமாட்சி அம்மனும் தாயா எழுதுவாரா அப்படி ஒரு கூப்பிட்டு தான் அழைக்க நாங்க அழைக்க நாயா வாருமாயா நாங்க அழைக்க நாங்க அழைக்க ஆயால வருந்தி நல்லா வருந்தி நாங்க அழைக்க நாங்க அழைக்க
குறைகளை சொல்லி வந்தோம். முடியாத உந்தனை கொண்டாடி உனது முன் குறைகளை சொல்லி வந்தோம். கொடுமையா எங்கள் மீது வறுமையை வைத்து நீ
குழப்பமா இருப்பதேனோ
அதிகாரம் என்றுமே அறியாமல் உந்தனை சதமாக நம்பினோம்.
ஆமாயா.
சற்றாயிலும் மனது வைத்தன்ன ரட்சிக்க ஜாதகம் உனக்கல்ல. ஆதியான முனியப்பதுரே, ஆதியான முனியப்பதுரே, வலது பக்க மீச ஒண்ணு வாக்கருவா போல நீக்கும். இடப்புறத்து மீச ஒண்ணு ஈட்டி போல நிற்குதையா.
வாயா முடியப்பா
நீ ஈட்டி விளையாட வெள்ளி புடியருவா, நீ தாங்கி விளையாட தங்க புடியருவா.
புடியாருவா
ஐயா ஆங்காரமானவர், ஐயா ஓங்காரமானவர், ஆதியான காவக்கார முனியப்பன். அவர் எப்படி வராருன்னா கீழல்ல முனியப்பா,
புடியருவா புடியருவா வெள்ளி அல்ல வெள்ளி பூடியருவா புடியருவா வெளிநாட்டு முடியப்பா தருவா.
ஆயா கூப்பிட்டு அழைக்கிறாயா, எங்க கூட வந்திறங்கி. ஐயனை உன்னை கூப்பிட்டு அழைக்கிறப்பா, எங்க கூட வந்திறங்கி உன்னை வருந்தி அழைக்கிறையா எங்க வண்ணமுக காண்பதற்கு. அப்பனார் பெரியசாமி, அப்பனார் பெரியசாமி, ஐயா நாங்க கும்பிடு குல தெய்வம். உன் ஆடு வெட்டு பாறையில உனக்கு ஆயிரமா வீச்சருவா, உன் கோழி வெட்டு பாறையில உனக்கு கோடி லட்சம் வீச்சருவா. ஐயனுக்கு கோம்ப மலையாளம், உனக்கு கோம்ப மலையாளம், கொல்லிமலை தேசம் ஐயா. அந்த கொல்லிமலை தேசத்திலே அகிடுகல்லு திகிடுபாரு, உனக்கு அட்டமிட்ட வட்டபாரு, அந்த வட்டபாறை மேல நின்று நீ முத்த பூஜை வாங்கினவன் அதிகார பெரிய சாமி. ஆடு
பாறையில பாறையில ஆடுவதும் முடியப்பா பாறையில பாறையில ஆடுவத முடியப்பா ஏத்தியடா.
ஆயா காமாட்சி அம்மா, ஆயா காமாட்சி அம்மா, இன்னார வேலதனில ஆயா கும்பிடும் குலதெய்வம். ஆயா வீட்டு புடவகாரி விளையாடும் பத்தினி, கொட்டி புடவகாரி புது புடவகாரி அம்மா, மஞ்ச புடவகாரி மது புடவகாரி அம்மா. ஆயா எங்க வீட்டை காக்கு ஒத்தமி ஆயாளு காமாட்சி உந்தனை அழைக்கும் பொழுது நீ இருப்பது உண்மையான உன் கொடியில பிறந்தவல்ல உன் குலமடைஞ்சு நிற்கிறாயா.
உன் மடியில தவழ்ந்த பிள்ளை உங்க மனங்களுக்கு நிக்கிறாயா? உன் அறியாத குழந்தை மேல தெரியாம பாதம் வச்சு ஆட்ட பாட்டத்துடன் ஆயா காமாட்சி அம்மா அது எப்படி வருவான்னா ஆயடி வருவான் அல்ல காமாட்சி வருவான்.
வருவாயின வருவாயின வருவானல்ல வருவாயின வருவாயின
காமாட்சி
கல்லாடி உன்மனது கரஜலையா எல்லளவு. அம்மா கல்லாடி உன்மனது கரஜலையா எல்லளவு. இரும்பாடி உன்மனது கரஜலையா எல்லளவு. உன் மடியில வளர்ந்த பிள்ளை மனமறிந்து நிற்குதாயா?
ஆமாயா
உன் கொடியில வளர்ந்த பிள்ளை குலமறிந்து நிற்குதாயா? அஞ்சோ சிறுவயது அனிம பூத குலதையாயா? இந்த அறியாத பிள்ளை மேல உன் தெரியாத பாடு வைத்து கொத்தி குலதெய்வம் கோரிக்க பெரிய தெய்வம் தாயார் ஆதியூர் காமாட்சி அப்பனார் ஆதியூர் பெரிய சுவாமியோ பின்னால வேலையில கையா வாழவரும் காமாட்சி அம்மனோ உனக்கு மாறு மேல ஆயா பச்சாக்கிரி பச்சாக்கிரி மணி மேல ஆயா போராண்டாலும்
காமாட்சி பஞ்சாக்கிளி.
பச்சாக்கிரி பச்சாக்கிரி.